Sri Yadhavabhyudayam sargam one Slokam இருபது. யதுர்நாம ததோ ஜக்ஞே யத்சந்ததி சமுத்பவைஹி சமான கணனாலேக்யே நிஸ்ஸமானை நிஷத்யதே. யயாதியின் குமாரனாக யது தோன்றினான். இந்த வம்சத்தில் உண்டானவர்கள் எல்லோருமே நிகரற்றவர்கள். யாருக்கு யார் நிகர் என்றால் எல்லோருமே தனக்கு நிகரானவர்கள் ஒருவர் இல்லாதவர்களாகவே அமைந்துவிட்டனர். சித்திரத்தில் தீட்டும் போதுதான் இது நமக்கும் காண கிடைக்கின்றது. யதுர்நாம ததோ ஜக்ஞே யத் சந்ததி சமுத்பவைஹி சமான கணனா லேக்யே நிஸ்ஸமானைர் நிஷத்யதே.